கிறிஸ்துவுக்குள் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்று பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் அலட்சியப்படுத்தும் சில பாவங்கள், சிறிதாக தோன்றுகின்ற பாவங்கள் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை அதிகமாய் பாதிக்கும் என்பதை புரிந்து கொள்ளாமல் விட்டுவிடுகிறோம். பெரிய பாவங்களை விட நாம் அன்றாட வாழ்வில் சாதாரணமாக கருதி அனுமதிக்கின்ற சில சிறு பாவங்களே தேவனுக்கும் நமக்குமான உறவை அதிகம் பாதித்து விடுகின்றன. அப்படிப்பட்ட பாவங்களை குறித்து இன்றைய நாள் உங்களோடு பேச விரும்புகிறேன். இந்த செய்திகள் தேவனுடைய தாசன் Billy Graham பேசிய செய்திகளிலிருந்து உங்களோடு பேச விரும்புகிறேன். முதலாவதாக, தேவனுக்கு நமக்குமான உறவை அதிகம் பாதிக்கின்ற பழக்க வழக்கத்தில் முதலாவது கட்டுப்படுத்த முடியாத கோபம். கோபம் கொள்வது எப்போதும் தவறல்ல. ஆனால் கோபம் நம்மை ஆட்கொள்ளும் போது அது பாவமாகி விடுகின்றது. கடுமையான சொற்கள், கசப்பு மற்றும் மன்னிக்காத குணம் ஆகியவை கிறிஸ்துவின் மகிமையை கெடுக்கின்றன. மனிதனுடைய கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்காது என்று வேதம் கூறுகிறது. கட்டுப்படுத்த முடியாத கோபம் பெரும் அழிவையும் பாக்கியங்களையும் இழப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. ஆதியாகமம் முப்பத்தி நாலில் தங்கள் சகோதரி தீனாளின் மானபங்கத்துக்காக சீமோனும் லேவியும் கோபத்தில் சீகேம் நகரை அழித்ததால் யாக்கோப்பின் ஆசீர்வாதத்தை இழந்தனர். மேலும் தாவீது நாபாலின் அவமதிப்பால் கோபமடைந்து பழிவாங்க நினைத்த போது அபிகாயில் மூலமாக அந்த கோபம் தடுக்கப்பட்டது. கட்டுப்படுத்த முடியாத கோபத்துக்கு முக்கியமாக என்று நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறது சீமோன், லேவி, யாக்கோபுடைய புதல்வர்கள். நீங்கள் இதை ஆதியாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரத்தில் வாசித்து அறிந்து கொள்ளலாம். தங்கைக்காக கோபப்பட்டு சீகேம் ஊர் மக்களை வஞ்சகமாக கொன்று குவித்தனர். இந்த கொடூரமான கோபம் அவர்களின் தந்தை யாக்கோப்பினால் சபிக்கப்பட்டு மூத்த மகன்களாக இருந்தும் தலைமுறை தலைமுறையாக சிதறடிக்கப்படுவார்கள் என்ற சாபத்தை பெற்றனர். தாவீது மற்றும் நாபால் ஒன்று சாமுவேல் இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் நீங்கள் காணலாம். நாபால் தாவீதினுடைய போர் வீரர்களை அவமதித்ததுடன் தாவீது கோபமடைந்து நாபாலின் வீட்டை சேர்ந்த அனைவரையும் கொல்ல புறப்படுகிறார்.
அபிகாயில் வந்து தாவீதை சமாதானப்படுத்தியதால் அந்த பெரிய பாவத்திலிருந்து தாவீது தப்பினார். கோபத்தில் முடிவெடுக்காமல் பொறுமையை கையாண்டதால் அவர் மீண்டும் தேவனின் கிருபையை பெற்றார். அதே போன்று காயின் ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், தம்பியின் காணிக்கையை தேவன் ஏற்றதால் கோபம் அடைந்த காயின் அந்த கோபத்தின் உச்சத்தில் தம்பி ஆபேலை கொலை செய்தான். எனவே சினமுற்றாலும் பாவம் செய்யாதிருங்கள். அதாவது நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். பொழுது சாய்வதற்குள் உங்கள் கோபம் தணியட்டும். எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தாறில் வேதம் கூறி நிற்கின்றது. கோபத்தை கட்டுப்படுத்தாவிட்டால் அதுவே ஒருவனை அழிக்கும் கொடிய பாவம். ஏழு கொடிய பாவங்களில் ஒன்று என வேதம் எச்சரிக்கிறது. இரண்டாவது பழக்க வழக்கங்கள், முறுமுறுத்தல் அல்லது குறை கூறுதல். குறை கூறுவது நம் கலாச்சாரத்தில் ஒரு பழக்கமாகவே மாறிவிட்டது. ஆனால் வேதாகமம் இதை தீவிரமாக கருதுகிறது. நாம் எந்த நேரமும் குறை கூறும் போது, தேவனே நீர் என்ன செய்கிறீர் என்று எனக்கு தெரியவில்லை என்று அவருடைய ஞானத்தை கேள்வி கேட்கிறோம். நன்றியுள்ள இதயமே தேவனை மகிமைப்படுத்தும். தேவனுடைய பிள்ளைகளே, இதை இன்னும் சற்று ஆழமாக உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்ட பின் வனாந்திர பயணத்தில் உணவு மற்றும் தண்ணீருக்காக மோசேயையும் தேவனுடைய பராமரிப்பையும் முறுமுறுத்த நிகழ்வு மிகவும் முக்கியமானது. யாத்திராகமம் பதினாறாவது அதிகாரம், எண்ணாகமம் பதினோராவது அதிகாரத்தில் நீங்கள் காணலாம். இந்த குறை கூறுதல் தேவனுக்கு எதிரான நம்பிக்கையின்மையை காட்டியது மற்றும் அவர்களின் இருதயத்தின் கடினத்தன்மையை வெளிப்படுத்தியுள்ளது. வனாந்தரத்தில் முறுமுறுப்பு. எகிப்தில் அடிமைகளாக இருந்தபோது சாப்பிட்ட உணவு சிறந்தது என்று கூறி வனாந்தரத்தில் மன்னா கிடைக்கும் போதும் தாகத்துக்கும் பசிக்கும் அவர்கள் மோசேக்கு எதிராக குறை கூறினர். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இதனால் தேவனுடைய கோபம் மூண்டது. ஒரு இடத்தில் தேவனுடைய நெருப்பு பாளையத்தின் ஓரங்களை அழித்ததாக நாங்கள் காண்கிறோம். அதே போன்று மிரியாமும் ஆரோனும் மோசேயின் மனைவி மற்றும் தலைமைத்துவத்தை எதிர்த்து மிரியாமும் ஆரோனும் குறை கூறியதால் மிரியாமுக்கு குஷ்டரோகம் ஏற்பட்டது.
முறுமுறுத்தல் தேவனுக்கு விரோதமான செயல் மற்றும் அது தேவனை கோபப்படுத்தும் பாவமாக கருதப்படுகிறது. பிலிப்பியர் இரண்டு பதினான்கில் எல்லா காரியங்களையும் முறுமுறுப்பும் தர்க்கமும் இல்லாமல் செய்யும்படி அப்போஸ்தலனாகிய பவுல் அறிவுறுத்தி நிற்கிறார். மூன்றாவது பழக்க வழக்கமாக வெதுவெதுப்பான விசுவாசம், அதாவது அனல் இல்லாத விசுவாசம். இது தேவனை வெளிப்படையாக மறுப்பதல்ல, ஆனால் வசதியான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வது, சபைக்கு செல்வது, ஆனால் முழுமையாக சரணடையாமல் இருப்பது. விசுவாசம் என்பது நம்முடைய நேரத்துக்கு ஏற்றவாறு மாற்றிக்கொள்வதல்ல, அது முழு இருதயத்தோடும் தேவனை பின்பற்றுவதாகும். இந்த வெதுவெதுப்பான விசுவாசம் என்பது வெளிப்படுத்துதல் மூன்று பதினைந்திலிருந்து பதினாறில் லவோதிக்கேயா சபையை நோக்கி இயேசு கூறிய கூறிய எச்சரிக்கையாகும். நீ சூடில் சூடாகாமலும் சூடாகவும் இல்லாமல் குளிராகவும் இல்லாமல் அரைக்குறையான பக்தி கொண்டிருப்பதால் அவர்கள் தேவனுக்கு பிரயோஜனமற்றவர்களாக கருதப்பட்டு வாயிலிருந்து துப்பப்படுவார்கள் என்று எச்சரிக்கப்படுகிறார்கள். இது மேலோட்டமான விசுவாசம் மற்றும் போலி சுயநீதியை சுட்டிக்காட்டுகின்றது. லவோதிக்கேயா மக்கள் தாங்கள் ஐஸ்வர்யவான்கள், தங்களுக்கு ஒன்றும் குறைவில்லை என்று நினைத்தார்கள். ஆனால் ஆவிக்குரிய ரீதியில் அவர்கள் தரித்திரராக இருந்தார்கள். சுடுத நீர் குணப்படுத்தும், குளிர்ந்த நீர் புத்துணர்ச்சி ஊட்டும். வெதுவெதுப்பான தண்ணீர் எதற்கும் பயன்படாத அருவருப்பான ஒன்று. தேவனின் அழைப்பு இந்த நிலை மாற வேண்டும் என்றும் அவர்கள் மனம் திரும்பி ஆவிக்குரிய நெருப்புடன் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் அழைக்கிறார். விசுவாசத்தின் தீவிரத்தன்மை அவசியம். பொருள் செழிப்பு மற்றும் சுயநலம் தேவனை சார்ந்திருப்பதை குறைத்து வெதுவெதுப்பான விசுவாசத்திற்கு வழிவகுக்கும். இந்த சம்பவம் விசுவாசத்தில் அர்ப்பணிப்புடன் இருப்பதா அல்லது உலக போக்குடன் இருப்பதா என்பதை முடிவு செய்ய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகிறது. நான்காவது, நாவை கட்டுப்படுத்தாமை. இப்படி சொன்னால் புறங்கூறுதல். புறங்கூறுதல் சில நேரங்களில் ஆவிக்குரிய அக்கறை போல வேடமிட்டு வரும். வார்த்தைகளுக்கு வல்லமை உண்டு. அவை குணமாக்கும் அல்லது காயப்படுத்தும். கவனக்குறைவாக பேசும் வார்த்தைகள் மக்களிடையே உள்ள ஒற்றுமையை சிதைத்து விடுகிறது. நாவை கட்டுப்படுத்தாமை மற்றும் புறங்கூறுதல் குறித்து நான் உங்களோடு பேச விரும்புகிறேன். நான் முன்பு கூறியதைப் போல எண்ணாகமம் பன்னிரண்டில் மிரியாம் மற்றும் ஆரோன் மோசே ஒரு எகிப்திய பெண்ணை திருமணம் செய்ததை குறித்து அவருடைய சகோதரி மிரியாமும் சகோதரர் ஆரோனும் அவருக்கு எதிராக புறங்கூறினார்கள்.
தேவன் மோசே வழியாக மட்டும்தான் பேசினாரா, எங்கள் வழியாகவும் அவர் பேசவில்லையா என்று தற்பெருமையுடன் பேசினர். இதை கேட்ட ஆண்டவர் சினம் கொண்டார். இதன் விளைவாக மிரியாம் தொழுநோயால் பாதிக்கப்பட்டு ஏழு நாட்கள் பாளையத்திற்கு வெளியே தனிமைப்படுத்தப்பட்டார். எண்ணாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பதினைந்து வரை நீங்க வாசித்து பார்க்கலாம். எனவே தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் மற்றவர்களை குறித்து இன்னா இப்படி, இவர்கள் அப்படியாம், இவர்களுடைய பிள்ளைகள் இப்படி என்று நாங்கள் அநேக வார்த்தைகளை நாங்கள் பேசுகிறோம். அது ஒரு விதத்தில் நாம் தேவனோடு இருக்கிற நம்முடைய உறவை பாதிக்கின்ற ஒரு காரியமாக மாறி மாறிவிடுகிறது. இரண்டாவதாக நாங்கள் பார்த்தால் நாவை குறித்து யாக்கோப்பின் எச்சரிக்கை. யாக்கோப்பு மூன்றாம் அதிகாரத்தில் யாக்கோப்பு நாவை கட்டுப்படுத்துவதன் அவசியத்தை மிக தெளிவாக விளக்குகிறார். நாவு ஒரு சிறிய உறுப்பு என்றாலும் அது ஒரு பெரிய காட்டையே அழிக்கும் நெருப்பை போன்றது என்கிறார். யாக்கோப்பு மூன்று ஐந்து தொடக்கம் ஆறு வரையான வசனங்களை நீங்கள் காண்கலாம். மனிதனால் எல்லா விலங்குகளையும் அடக்க முடிந்தது, ஆனால் தன் நாவை அடக்க எவனாலும் முடியாது என்று அவர் எச்சரிக்கிறார். புறங்கூறுகிறவன் மறைப்பொருட்களை வெளிப்படுத்துகிறான், நம்பிக்கைக்குரியவனோ காரியத்தை அடக்கி வைக்கிறான். நீதிமொழிகள் பதினொன்று பதிமூன்றை நீங்கள் பார்க்கலாம். தன் நாவை கட்டுப்படுத்தாமல் தன் உள்ளத்தையே ஏமாற்றிக் கொண்டு ஒருவர் தம்மை இறைப்பற்றுள்ளவர் என கருதினால் அவருடைய இறைப்பற்று பயனற்றது என்று யாக்கோபு ஒன்றில் கூறப்படுகிறது. எனவே நம்முடைய நாவை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். ஐந்தாவதாக ஆவிக்குரிய சோம்பல். சோம்பல் என்பது வெறும் உடல் உழைப்பு சார்ந்தது மட்டுமல்ல, ஜெபம் செய்யாமல் இருப்பது, வேதம் வாசிக்காமல் இருப்பது மற்றும் கீழ்ப்படிதலை தாமதப்படுத்துவது ஆவிக்குரிய சோம்பலாகும். தேவன் நமக்கு கொடுத்த நேரத்தையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தாமல் அலட்சியமாக இருப்பதை இது குறிக்கிறது. ஆவிக்குரிய சோம்பல் என்பது தேவனுடனான உறவில் மந்த நிலை, ஜெபம் மற்றும் வேத வாசிப்பில் அலட்சியம் காட்டுவதை குறிக்கிறது. வேதம் வேதத்தில் தாளந்துகள் உவமை மத்தேயு இருபத்தைந்தாம் அதிகாரம் பதினான்கு தொடக்கம் முப்பது வரை நீங்கள் பார்த்தால், ஒரு தாளந்தை மண்ணில் புதைத்து வைத்த ஊழியக்காரன் ஆவிக்குரிய சோம்பலுக்கு சிறந்த உதாரண உதாரணமாக காட்டப்படுகிறான். இது கொடுக்கப்பட்ட திறமைகள் வாய்ப்புகளை பயன்படுத்தாமல் இருப்பதை உணர்த்துகிறது. தாளந்துகள் உவமை ஆவிக்குரிய சோம்பல் பற்றி எங்களுக்கு எடுத்து காண்பிக்கிறது. ஒரு எஜமான் தன் ஊழியக்காரர்களிடம் தாளந்துகளை கொடுத்துவிட்டு அவர் புறநாட்டுக்கு பயணமாகி போகிறார். திறமைக்கேற்ப ஐந்து, இரண்டு, ஒன்று என தாளந்துகள் பிரிக்கப்படுகின்றன.
முதல் இருவரும் வணிகம் செய்து லாபம் ஈட்டுகின்றனர். ஆனால் ஒரு தாளந்து பெற்ற ஊழியக்காரன், எஜமானனே, நீர் கடினமானவர் என பயந்து தாளந்தை மண்ணில் புதைத்து வைக்கிறான். எனவே இந்த ஊழியக்காரன் பயத்தாலும் சோம்பலாலும் தான் பெற்ற தாளந்தை பயன்படுத்தவில்லை. எஜமானை, அதாவது தேவனை கடினமானவர் என்று தவறாக புரிந்து கொண்டு பொறுப்பற்ற தன்மையுடன் செயல்படுகிறோம் நாமும் வேலைக்காரனை போன்று. அதன் விளைவு என்ன தெரியுமா? அவன் பொல்லாதவனும் சோம்பரியுமான ஊழியக்காரன் என்று அழைக்கப்பட்டு தண்டனைக்கு உள்ளாகிறான். அவனிடமிருந்து தாளந்தும் பிடுங்கப்படுகிறது. ஒருவேளை நீங்களும் இவ்வண்ணமாய் ஆவிக்குரிய சோம்பலுடையவர்களாய் இருப்பீர்களா இருந்தால், தேவன் உங்களுக்கு தந்த தாளந்துகள், அவர் உங்களுக்கு தந்த வாய்ப்புகளை அவர் எடுத்து இன்னொருவருக்கு கொடுத்து விடுவார். தேவன் கொடுத்த ஆவிக்குரிய வரங்கள், நேரம் மற்றும் அறிவை சரியாக பயன்படுத்த வேண்டும். அலட்சியம், ஜெபமின்மை மற்றும் விழிப்புணர்வு இல்லாத நிலை ஆவிக்குரிய தோல்விக்கு வழிவகுக்கின்றது. விடாமுயற்சியுடன் ஜெபித்தல் மற்றும் ஆவிக்குரிய வேகத்தை பேணுவது ஒரு ஆவிக்குரிய பிள்ளையினுடைய அவசியமாக காணப்படுகிறது. சுருக்கமாக உங்களுக்கு கூற விரும்பினால், ஆவிக்குரிய சோம்பல் என்பது தேவனுடைய ராஜ்யத்துக்காக எதையும் செய்யாமல் இருக்கும் வாய்ப்புகளை வீணடிப்பதாகும். எனவே இந்த வார்த்தைகள் மூலம் நான் உங்களை குற்றப்படுத்தவில்லை, மாறாக விடுதலைக்காகவே, உங்களை விடுதலையாக்கவே எடுத்து கூறுகிறேன், உங்களோடு பேசுகிறேன். நாம் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டால் அவர் நம்மை மன்னித்து சுத்திகரிக்க உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். தேவன் உங்களை கண்டிக்க வரவில்லை, உங்களை மாற்ற தம் கரங்களை விரித்து கொண்டிருக்கிறார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இன்றைய உங்களை தேவனிடத்தில் அர்ப்பணிப்பீர்களா? இந்த ஐந்து காரியத்தில் உங்களிடத்தில் ஏதாவது ஒன்று இல்லையே, இந்த ஐந்து காரியம் என்னிடத்தில் இருக்குன்னு நீங்க யோசிக்கிறீர்களா? தேவன் என்று உங்களோடு இதை பேசுகிறார் என்றால் அதனுடைய அர்த்தம் இதிலிருந்து நீங்கள் வெளியில் வர வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையோடு எவ்வண்ணமான ஒரு உறவு வைக்க அவர் ஆசைப்படுவாரோ, இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பனையும் விட எங்களை குறித்து நன்மையானவைகளை மட்டுமே நினைக்கிற அந்த பரலோக தகப்பன், அந்த பரலோக தேவன் எங்களை அழைக்கிறார், உங்களை அழைக்கிறார். இன்றைய அவருடைய பாதத்தில் உங்களை அர்ப்பணிப்பீர்களா? அறிக்கை செய்து விட்டு விடுவீர்களா? அவர் மீண்டும் தன்னுடைய உறவுக்குள் உங்களை அணைத்து கொள்ள அவர் வாஞ்சையாக இருக்கிறார். அன்பு தகப்பனே, இந்த நேரம் இந்த செய்தியை கேட்டு யார் உங்களிடத்தில் உண்மையான இருதயத்தோடு அர்ப்பணிக்கிறார்களோ, என் ஜனங்களை முற்றிலும் மன்னிப்பீராக. மீண்டும் ஆதியில் கொண்ட அந்த அன்புக்குள், அந்த நேசத்துக்குள் உம் பிள்ளைகளை அணைத்துக் கொள்வீராக.
அந்த அன்பினால் மூடிக்கொள்வீர்களாக. அவர்களுடைய வாழ்க்கை, அவர்கள் செய்கிற ஊழியம், அவர்களுடைய வேலைகள், அவர்களுடைய குடும்பங்கள், அவர்களுடைய கணவன் மனைவி, அவர்களுடைய பிள்ளைகள், இவனமாய் ஒவ்வொருவரையும் உம்முடைய உறவுக்குள் அணைத்து கொள்ளும்படியாக உம்மிடத்தில் பரிந்து பேசுகிறோம். உம்முடைய இரக்கம் உம் பிள்ளைகள் மீது உண்டாகட்டும். உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒப்புக் கொடுத்து இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே. அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தைகள் உங்களோடு பேசியிருந்தால் உங்களைப் போல இந்த உலகில் இருக்கிற ஒவ்வொருவரும் மனம் திரும்பி அவருடைய உறவுக்குள் வர நீங்க செய்ய வேண்டியது இந்த வார்த்தைகளை மற்றவர்களும் கேட்க உங்கள் சோச ஸ்தலங்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள். தேவ நாமம் மகிமைப்படுவதாக.